இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, உம்மை புகழ்கின்றேன். என் புலம்பலை களிநடனமாக்கிய என் இறைவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். பாதாளத்தில் இறங்கிய என் உடலையும் ஆன்மாவையும் காத்தவரே, நன்றி கூறுகின்றேன். இதோ புதிய விண்ணுலகையும் புதிய மண்ணுலகையும் படைக்கின்றேன். முந்தியவை நினைத்து பார்க்கப்படுவதில்லை, மனத்தில் எழுதுவதும் இல்லை. இன்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக என்னை புதிய மனிதனாய் உமது சாயலாய் உருமாற்றுகின்றவரே, நன்றி கூறுகின்றேன். என் பாவமாகிய கடன் பத்திரங்களை எல்லாம் உமது பரிசுத்த சிலுவை வழியாக அழித்தவரே, நன்றி கூறுகின்றேன். என் அனைத்து பாவங்கள், அதனால் நான் ஏற்படுத்திய சாபங்கள் அனைத்தையும் மன்னியும் அப்பா. என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர் என்று உமது வார்த்தையால் வாழ்வு தந்த தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே இயேசுவே, நம்புகிறவனுக்கு எல்லாம் நடக்கும் என்றவரே, என் வாழ்நாட்களில் உம்மை மட்டும் நம்பி வாழவும் எந்த நிலையிலும் அதை இழந்து விடாமல் காக்கவும் கிருபை தாரும் துணையாளரே. இன்றைய நாளில் நான் தூய வழியில் வாழ கற்றுத்தாரும். நல்லவற்றை நாடவும் நல்லவற்றினால் ஈர்க்கப்படவும் வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.